பாரிவேந்தர் ஐயா அவர்கள் தாமரை சின்னத்தில் வாக்கு கேட்டு சிறப்புரையாற்றுகிறார்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் தலைவர்களே, தோழர்களே, திரளாக கூடியிருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, இங்கே வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கின்ற பெருமைக்குரிய சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களே, உழைப்பாளியோட அங்கமாக இருக்கிற ஆட்டோ தொழிலை செய்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரர்களே, வருகிற பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய மேலான வாக்குகளை தாமரை சின்னத்தில் இட்டு வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வருகிற பாராளுமன்றம் சொன்னால் ஏதோ ஒன்று ஆறு மாசம் நினைக்காதீங்க. இந்த வர்ற வெள்ளிக்கிழமை உங்களுக்கு தேர்தல் வருது. அந்த தேர்தலில் நீங்கள் தாமரை சின்னத்தை இட வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் இப்போது எம்பியா தான் இருக்கேன். ஆக்கியது நீங்கள். கடந்த ஐந்து ஆண்டு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் உங்களை வந்து பார்த்து வாக்கு கேட்டேன். அள்ளி தந்தீர்கள். ஆறு லட்சம் வாக்குகளை கொடுத்து என்னை டெல்லிக்கு அனுப்பினீர்கள். ம் ம் டெல்லிக்கு அனுப்பினீர்கள். இந்த ஐந்தாண்டு காலத்தில் உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் டெல்லியில் என்ன செய்தார்?
எத்தனை முறை பாராளுமன்றத்திற்கு பாராளுமன்றத்திற்கு சென்றார், எத்தனை முறை பேசினார், எதற்காக பேசினார், எந்த திட்டத்திற்காக பேசினார், எந்த நிதியை பெறுவதற்காக பேசினார் என்பதெல்லாம் அறிந்து கொள்ள உங்களுக்கு உரிமை இருக்கிறது. அவற்றை முழுமையாக சொல்ல வேண்டிய கடமையும் எனக்கு இருக்கிறது. அந்த வகையில் இந்த ஐந்தாண்டு காலத்தில் நான் பாராளுமன்றத்தில் என்ன பேசினேன் என்பதையும், எதற்காக பேசினேன் என்பதையும், எத்தனை முறை பாராளுமன்ற பிரதமரை பார்த்தேன் என்பதையும், மற்ற அமைச்சர்களை எல்லாம் எத்தனை முறை எதற்காக பார்த்தேன் என்பதையும் உங்களுக்கு புத்தகமாக போட்டு கொடுத்திருக்கிறேன். பெரும்பாலும் எல்லா வீடுகளுக்கும் வந்திருக்கும், இல்லைன்னா இப்போ கூட கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, வரும். இதில் பார்த்தா என்னுடைய ப்ராக்ரஸ் ரிப்போர்ட், ஒரு ஸ்கூலில் படிக்கிற பையன் ஹெட்மாஸ்டர் என்ன பண்ணுவார், வீட்டுக்கு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் அனுப்புவார், உங்கள் பையன் என்ன பண்ணியிருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. அந்த வகையில் இந்த ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் என்பது முழுக்க முழுக்க என் செயல்பாடுகள் இந்த ஐந்தாண்டு காலத்தில் என்ன என்பதை மிக தெளிவாக உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இதை விடவும் ஒரு தெளிவாக எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் கடந்த காலத்தில் உங்களுக்கு கொடுத்ததாக வரலாறு இல்லை. நான் கேட்டவரை அப்படியெல்லாம் செய்யவும் இல்லை. அப்படியெல்லாம் செய்வதற்கு ஒரு துணிச்சலும் நம்பிக்கையும் உண்மையும் நேர்மையும் வேண்டும். அத்தகைய நேர்மையா இருக்கிற காரணத்தினால்தான் இந்த முழுக்க உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது எல்லாத்துக்கும் வரும் பாருங்க, இல்லைன்னா உங்க வீட்டுக்கு கூட போயிருக்கோம். இப்போ இந்த ஐந்தாண்டு காலத்துல மைய அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்த தொகை பதினேழு கோடி. எவ்வளவு? ஆண்டுக்கு ஐந்து கோடி கொடுத்திருக்க வேண்டும். ஐந்து ஆண்டுகளுக்கு இருபத்தி ஐந்து கோடி கொடுத்திருக்க வேண்டும். கொரோனா என்பதால் கொடுக்கவில்லை. இரண்டு ஆண்டுகளுக்கு மீதி பதினைந்து பதினேழு கோடி கொடுத்தார்கள். அந்த பதினேழு கோடியில உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் என்ன செலவு செய்தார் என்பதை இந்த ஊர் மக்கள் அறிவார்கள், புத்தகம் உங்களுக்கு சொல்லும். அதே மாதிரி எந்தெந்த ஊர்களுக்கு என்ன கேட்டார்களோ அந்த தொகையிலிருந்து முழுமையாக செய்து கொடுத்திருக்கிறேன். நான் ஒரு கல்வியாளன் என்ற முறையில் ஒரு கல்வியாளன் என்ற முறையில் நான் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறேன். இங்கே பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் எத்தனையோ பள்ளிகள் இருக்கிறது. பெரும்பாலும் அரசு பள்ளிகளில் தான் அதிகமாக வசதிகள் இல்லாமல் இருக்கிறது. குறிப்பாக பெண்கள் பள்ளியில் கூட மாணவிகள் உட்காருவதற்கு இடமில்லை, வகுப்பறைகள் இல்லை. அந்த வகையில் அந்த தலைமையாசிரியர் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் நாற்பத்தி ரெண்டு வகுப்பறைகளை கட்டி கொடுத்திருக்கிறேன். மிச்சமுள்ள அந்த தொகையில எத்தனையோ சமூக கூடங்கள், அதே போல ரேஷன் கடைகள், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள், அதே உங்களுக்கு போரு, சுற்றுச்சுவர் காம்பவுண்டு, இது மாதிரி பல வகையாக செய்யப்பட்டு முழுமையாக அந்த பணம் செலவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக மைய அரசு கொடுத்த பதினேழு கோடியில் ஒரு பைசா கூட மீதம் இல்லை என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அது இந்த புத்தகமும் சொல்லும். அது என்ன பைசா கூட மிச்சம் இல்லைன்னா அது என்ன அவ்வளோ அழுத்தி சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டிலிருந்து போன முப்பத்தி ஒன்பது எம்பிக்களில் எழுபத்தி ஐந்து சதவீதம் சதவீதம் பேர் அரசு கொடுத்த நிதியை செலவு செய்யவில்லை. யாருக்காக? மக்களுக்காக. நான் பதினேழு கோடி கொடுத்தாங்கன்னு சொல்லி எனக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் ஒரே பணம் தான். இந்தியா பூரா பதினேழு கோடி தான். அந்த பதினேழு கோடியை உங்க பதினேழு கோடியை அந்தந்த ஊர் மக்களை பார்த்து தேர்ந்து இது மாதிரி என்ன ஒன்று கேட்டு அவற்றை செய்யாமல் விட்டுவிட்டால் அந்த பணம் தானாக மீண்டும் டெல்லிக்கே போய்விடும். ஆக டெல்லிக்கு போகிறது என்று சொன்னால் எழுபத்தி ஐந்து சதவீத எம்பிக்கள் சரியாக செயல்படவில்லை என்பதுதான் பொருள். அந்த வகையில் முழுமையாக செயல்பட்டு என்னுடைய ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டை கொடுத்துவிட்டு மீண்டும் நான் வந்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் நான் தனிப்பட்ட முறையில் ஒரு வாக்குறுதியை கொடுத்தேன். அதுதான் பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் ஏழை எளிய மாணவ மாணவிகள் ஆயிரத்தி இருநூறு பேரை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு இலவசமாக உயர்கல்வி தரப்படும் என்று சொன்னேன். அதே போல பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மனுக்கள் வந்தன. அதில் சரியானவர்கள் யார் என்று தேர்ந்தெடுத்து ஆயிரத்தி இருநூறு பேரை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு உயர்கல்வி அளிக்கப்பட்டது. என்ன உயர்கல்வி என்ன என்ன படித்தாங்க? இன்ஜினியரிங் படித்தாங்க, லா படித்தாங்க, சட்டம் படித்தாங்க, எம்பிஏ படித்தாங்க, விவசாய கல்லூரியில் பட்ட பட்டதாரிகள் ஆனார்கள். ஆக இந்த பட்டப்படிப்பெல்லாம் படித்துவிட்டு எல்லோரும் இன்றைக்கு அந்த குடும்பத்தில் இந்த குடும்பத்திலும் ஒரு பட்டதாரி வருவானா என்று மற்றவெல்லாம் நினைத்து கொண்டிருந்த நேரத்தில் அந்த குடும்பங்கள் பெருமையாக இன்றைக்கு பயணமிருந்து இன்று என் குடும்பத்தில் ஒரு பட்டதாரி இருக்கிறான் இந்த பெருமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த எளிய குடும்பத்தில் பிறந்தவர்கள். அது மட்டுமல்ல, பல பேர் வேலைக்கு சென்றிருக்கிறார்கள். ஆக இதையெல்லாம் உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு பேருன்னா ஏதோ ஆயிரத்தி இரநூறு அப்படி நினைப்பீங்க. அதனுடைய செலவு என்ன என்று பார்த்தால்தான் உங்களுக்கு தெரியும். நூற்றி பதினெட்டு கோடி ரூபாயை செலவு செய்திருக்கிறேன். அரசு கொடுத்தது வெறும் பதினேழு கோடி. என் சொந்த நிதியிலிருந்து நூற்றி பதினேழு கோடி செலவு செய்து இன்றைக்கு ஆயிரத்தி இருநூறு குடும்பங்களை விளக்கேற்றி இன்றைக்கு பெருமைக்குரிய குடும்பங்களாக அந்த பாரா பெரம்பலூர் பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற தொகுதியில் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல மீண்டும் வந்திருக்கிறேன், உங்கள் வாக்கை நாடி வந்திருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வருகிறது, வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்திருக்கிறேன். இந்த நேரத்தில் மேலும் ஒரு வாக்குறுதியை தருகிறேன். அதுதான் இப்போ ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் இதே பெரம்பலூர் பாராளுமன்றத்தில் தொகுதியில் ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் ஏழை எளிய குடும்பத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு மேல் மருத்துவம் செய்யப்படும், உயர் மருத்துவம் செய்யப்படும். அது என்ன உயர் மருத்துவம்? காய்ச்சல் தலைவலிக்கு அல்ல. உயர் மருத்துவம் என்றால் ஹார்ட் அட்டாக்கு, இடுப்பு ஆப்ரேஷன், மூட்டு ஆப்ரேஷன், இந்த மாதிரி கிட்னி ஆப்ரேஷன் ஃபெயிலியூர், இதெல்லாம் ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனாலே அட்மிட் ஆனாலே முதல் நாலு லட்சம் அஞ்சு லட்சம், அது வெளியே வரதுக்குள்ள பத்து லட்சம் ஆகும். ஆக இந்த மாதிரி ஒரு ஏழை குடும்பம் பிறந்ததுனாலேயே அவர்கள் இன்றைக்கு உயிரை விட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பத்து லட்சம் ரூபாய் காப்பீடு செய்து அந்த காப்பீட்டு தொகையை நான் கட்டிக்கொண்டு அந்த வகையில இந்த பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு இலவச உயர் மருத்துவம் அளிக்கப்படும் என்ற வாக்குறுதியும் தருகிறேன். ஆக இரண்டு வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு ஒரு ஒரு வாக்குறுதி ஏற்கனவே உள்ளதுதான், ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள், இப்ப ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு. அடுத்தது இப்போ இந்த ஊரில் நான் முதல் முதல்ல வந்தபோது நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கிற ஒரு ஒரு தேவை, அதுதான் அரியலூர், பெரம்பலூர், துறையூர், நாமக்கல், இந்த நான்கு நகரங்களையும் இணைக்கிற ரயில் பாதை வேண்டும் என்று இன்று நேற்றல்ல, காமராஜர் காலத்திலிருந்து ஏறத்தாழ அறுபது ஆண்டு காலமாக இந்த திட்டமும் இந்த கோரிக்கையும் நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு மத்தியில் இந்த அறுபது ஆண்டு காலத்தில் எத்தனை எம்பிக்கள் வந்தார்கள் போனார்கள், முயற்சியும் செய்தார்களா என்பது எனக்கு தெரியாது. முயற்சி செய்திருந்தால் முடியவில்லை என்பதுதான் உண்மை. அந்த வகையில் அந்த திட்டத்தை நான் கையில் எடுத்துக்கொண்டு இதற்காக பாரத பிரதமரை பலமுறை பலமுறை முழுவதும் மீண்டும் மீண்டும் பார்த்து இந்த திட்டம் எங்களுக்கு கொடுத்துத்தான் ஆக வேண்டும், இது ஒரு பிற்படுத்தப்பட்ட பாராளுமன்ற தொகுதி, ஆக வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்து என்னுடைய நட்பின் அடிப்படை அடிப்படையில் அவர் அதை ஒத்துக்கொண்டு இப்பொழுது சர்வே முடிக்கப்பட்டிருக்கிறது. சர்வே முடிந்து இன்றைக்கு அவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழு பட்ஜெட்ல அதுக்கான தொகையான ஆயிரம் கோடி ரூபாயை மைய அரசு ஒதுக்க இருக்கிறது என்ற நல்ல செய்தி சொல்லிக் கொள்கிறேன். நிச்சயமாக மீண்டும் என்னை தேர்ந்தெடுத்தால் யாராலும் முடிக்க முடியாத திட்டத்தை தூசு தட்டி எழுப்பி அதை இன்றைக்கு உயிர் கொடுத்து இந்த நிலைக்கு வந்திருக்கிறது. மீண்டும் என்னை தேர்ந்தெடுத்தால் உறுதியாக அந்த ரயில் உங்களுடைய தொகுதியில் மீ ஓடும். அநேகமாக வந்த இரண்டு ஒரு ஆண்டுகளில் நிச்சயமாக அது உங்களுடைய கனவு திட்டம் நிறைவேறும் என்று சொல்லிக் கொள்கிறேன். இப்ப நடக்க இருக்கிற தேர்தல் வந்து டெல்லிக்கான தேர்தல். டெல்லிக்கான தேர்தல் என்பது எம்பிக்களை தேர்ந்தெடுக்க வேண்டிய தேர்தல். அந்த தேர்தலை நீங்கள் நல்லவர்கள் தேர்ந்தெடுத்து அனுப்ப வேண்டும். கடந்த பத்து ஆண்டுகளாக மரியாதைக்குரிய பாரத அவர்கள் மிக சிறப்பாக, நேர்மையாக, உண்மையாக, தியாக மனப்பான்மையோடு ஒரு நாட்டினுடைய ஒரு தேசபக்தராக, ஆன்மீகவாதியாக இன்றைக்கு இருந்து இந்தியாவை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார். ஆகவே அவர் நமக்கு கிடைத்த ஒரு அதிசய ஒரு மனிதர். அத்தகைய பெருமைக்குரிய அவருடைய ஆட்சியில் பங்கு பெறுகிற அல்லது அங்கு அவ்வாதத்தில் பங்கு பெறுகிற ஒரு நல்ல ஒரு எம்பியை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதற்காக நீங்கள் அனுப்பிய எம்பி ஐந்தாண்டு காலம் எனக்கு அனுபவத்தை கொடுத்திருக்கிறீர்கள்.
அந்த அனுபவத்தோடு பாராளுமன்றத்தில் கலந்து கொண்டு உங்களுக்கு ஊர்து என்ன தேவையோ அவற்றையெல்லாம் கேட்டு பெற்று நிதியும் பெற்று உங்கள் ஊர் தேவையை பூர்த்தி செய்ய முடியும் என்ற நம்பிக்கையோடு சொல்கிறேன். புதியவர்களால் முடியாது. முடியாது என்பது மட்டுமல்ல, அங்கு நடப்பது ஊழல் அற்ற ஆட்சி. ஊழல் என்றாலே என்ன என்று தெரியாத முறையில் இன்றைக்கு மைய அரசு, மோடி அரசில் இருக்கிற அமைச்சர்கள் எழுபது பேர் இருக்கிறார்கள். அந்த எழுபது பேரும் யாருமே ஒரு நாளும் இந்த பத்தாண்டு காலத்தில் இவர் லஞ்சம் வாங்கினாரு, இவர் ஊழல் பண்ணாரு பேச்சே கிடையாது. யாராவது பத்திரிகைகளை பார்த்துருக்கீங்களா? கிடையவே கிடையாது. வேணும்னா திமுக காரன் ஏதாவது சொல்லணுமேன்னு சொல்லி வழக்கம் போல பொய்ய சொல்லிக்கிட்டு இருப்பான். அப்படியெல்லாம் உண்மை, அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஆனா இவர்கள் தமிழ்நாட்டை எடுத்துக்கொள்ளுங்கள், இருக்கிறது முப்பத்தி நாலு மந்திரிங்க. முப்பத்தி நாலு மந்திரிகளும் ஊழல் மந்திரிகள் என்பது ஊரறியும் நாடறியும். அவர்கள் யாராவது ஊழல் பண்ணாம இருந்தா தான் அதிசயம். அதுல ஏறத்தாழ ஒரு அமைச்சர் போனவர் இன்னும் வெளியே வர முடியல, இன்னொரு அமைச்சர் போய் கொஞ்சம் நிற்கணும்னு தப்பிச்சிருக்காரு. இது எல்லா அமைச்சர்கள் மீதும் இன்றைக்கு எஃப்ஐஆர் கேஸ் ஃபைல் பண்ணப்பட்டிருக்கிறது. காரணம், மக்கள் மத மன்னன் எப்படி மக்கள் அப்படி. தலைவன் சுத்தமா இருந்தா மந்திரிகளும் சுத்தமா இருப்பாங்க. தலைவனே தவறா இருந்தா என்ன பண்ணுவாங்க? மக்களும் அப்படித்தான் இருப்பாங்க. அந்த வகையில நீங்க ஊழல்வாதிகள் ஒருங்க நிறைந்து நிற்கிற, நிறைந்து வருகிற ஊழல்வாதி நிறைந்து வருகிற கட்சி திமுக. அந்த கட்சியிலிருந்து நீங்க அனுப்பினீர்களே ஆனால் அது தமிழ்நாட்டுக்கு இருக்கிற மிகப்பெரிய பாதமாகும், பாவமாகும். அந்த வகையில அந்த கட்சியினர்கள் யாராக இருந்தாலும் ஒதுக்கி தள்ளுங்கள். அவருக்கு அளிக்கிற வாக்கு நீங்க போட்டும் ஒன்றுதான், போடாமல் ஒன்றுதான். அவர்களால் எதையும் பாராளுமன்றத்தில் பேச முடியாது, சாதிக்க முடியாது. ஆக வீணாக உங்களுடைய வாக்குகளை வீணடிக்க வேண்டாம் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பேப்பர்ல பக்கம் பக்கம் பக்கமா வருது. அது உங்க வீட்டு பணம், எங்க வீட்டு பணம், வரி பணம். அது என்ன வருது? இந்தியாவை காக்க ஸ்டாலினுக்கு வாக்களியுங்கள். அது என்ன இந்தியாவை காக்கிறது? இந்தியாவை உடைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? இன்னைக்கு நடக்கிறது திமுக அரசு என்ன பண்ணோம்? இந்தியா எப்படி உடைப்பது, எப்படி பிரிப்பது, எப்படி இந்த உரிமை என்ற பெயரால் நாட்டை கெடுப்பது. ஆக இன்றைக்கு பெரிய பக்கம் பக்கமா இந்தியாவை இவர் காக்கிறாராம். தமிழ்நாடு தள்ளாடுது போதையில, சாராயத்துல தள்ளாடுது. இவங்க வந்து கேட்டீங்கன்னா இவங்க வந்து இந்தியாவை காக்க போறாங்களாம். நீங்களாம் இதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களை நினைக்கிறீங்க. தினம் இந்த எல்லா பத்திரிகைகளையும் பார்த்தா பக்கம் பக்கம் பக்கமா அது விளம்பரம் வருது. யார் விட்டு போனோம் சொல்லுங்க? உங்க வரிப்பணம் எங்க வரிப்பணம் சார்? ரோடு பெருக்க அந்த தாயினுடைய வரிப்பணம் அதுல இருக்கு. மூட்டை தூக்குறான் அவனுடைய வரிப்பணத்துடைய அதுல இருந்து வர பணம் அது. ஆக இப்படியெல்லாம் வீணடிக்கிற மந்திரிகளையும் அமைச்சர்களையும் வைத்துக் கொண்டு இப்படிப்பட்ட வீட்டுக்கு அனுப்ப வேண்டாமா? அத்தகைய கட்சி நமக்கு தமிழ்நாட்டில் தேவையா? ஐம்பது ஆண்டு காலம் பார்த்து விட்டீர்கள். என்ன சாதிச்சாங்க அவங்க? வறுமை வறுமை. அதோட என்ன இருக்கு? வீட்டு வரி ஏறி போச்சு, அதே மாதிரி பால் விலை ஏறி போச்சு, கரண்ட் விலை ஏறி போச்சு, எல்லா விலையும் ஏறி போச்சு. என்ன பண்ணுவீங்க நீங்க?
எல்லாம் ஒரு வேலை இல்லாம திண்டாட்டம். எங்க பார்த்தாலும் போதை போதை மருந்து விற்றல், சாராயம், அப்படிதான் நாடு தள்ளாடி கொண்டிருக்கிறது. இந்த நேரத்துல என் தமிழ்நாடு தள்ளாடி கொண்டிருக்கிற நேரத்துல நான் நாட்டை காப்பேன் என்றால் நீங்கள் என்ன நம்ம என்ன என்ன விஷயத்தை இதெல்லாம் பேசுறாங்கன்னு தெரியல உங்களுக்கு. தமிழ்நாட்டு மக்கள் எதை சொன்னாலும் அவர் பொய்யர்கள். பொய்யர்னா என்ன மாதிரி பொய்யர்கள்னா, இவங்க பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து புள்ளி ராஜாக்கள், புள்ளி ராஜாக்கள் இவர்கள்லாம். இந்த என்ன சொல்றேன், பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து புள்ளி ராஜாக்கள் இவர்கள். இதுதான் புள்ளின்னு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அவன் கட்சி பாரு, இந்தியாவில் புள்ளியா ஐ ஒரு புள்ளி, என் ஒரு புள்ளி, டி ஒரு புள்ளி, அப்புறம் ஒரு புள்ளி ஏ, இந்த மாதிரி புள்ளி புள்ளியா இருப்பாங்க. உடைக்கிறாங்கன்னு அர்த்தம். இந்தியாவை உடைக்கிறாங்க புள்ளி ராஜாக்கள். அவரை ஆதரிக்க கூடாது என்பது மட்டுமல்ல, மக்களை உங்களுடைய வாக்குகள் பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மறவாதீர். தாமரை சின்னம், தாமரை சின்னம். நன்றி, வணக்கம்.